யோ, காலங்காத்துல எந்திரிச்சா இப்படி கால் மேல கால் போட்டுட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தா காப்பி தண்ணி எல்லாம் வருமா? ஆ? போய் தண்ணியாவது பிடிக்கலாம்ல, எல்லாம் நானே செய்யணுமா?
ஏண்டி என்ன அடி நினைச்சுக்கிட்டு இருக்க? கட்டின புருஷனை வேலை வாங்கிட்டு கவரு, கட்டின புருஷனை வேலை வாங்கினா வச்சுக்க, கடைசி காலம் கஷ்டப்பட்டு தான் கஞ்சி குடிக்கணும்.
ஆத்தாடி ஆத்தா, இப்ப மட்டும் அப்படியே மல்லாக்க படுத்துக்கிட்டு விட்டத்தை பார்த்தோன்னே அப்படியே கஞ்சிய வாயில வந்து ஊத்துது. ம், ம். இப்பயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கேன்.
அப்படியே பேசிக்கிட்டே இரு, அப்புறம் தெரியும். ம், ம்.
ஆ, போய் தண்ணியை தூக்கிட்டு வா. நல்ல தண்ணி வேற இல்ல, சமைக்கணும், எல்லாம் ரெடி பண்ணணும். இந்த பையன் வேற இன்னும் கொஞ்ச நேரத்துல வேலைக்கு கிளம்பிடுவான்.
ஹம், பையனை பெத்து வச்சிருக்கா, ஒன்னுத்துக்கு லாக்கி இல்லாத தடிமாடு. அவன் நல்லா தூங்கணும், நான் மட்டும் இந்த வீட்டுல வேலை பார்க்கணுமா?
யாரு இந்த தேவையில்லாத நுணநாட்டியெல்லாம் பேசாத. போ, போய் வேலை வெட்டிய பார்க்கணும். போய் தண்ணியை தூக்கிட்டு வா.
இவரு என்னால முடியாது. இவன் வேலைக்கு போனா அவனுக்கு தேவைன்னா அவன் தண்ணியை எடுத்துட்டு வந்து ஊத்தி குளிக்க சொல்லு. இவங்களுக்கு நாங்க நல்ல தண்ணி கொண்டு வந்து ஊத்துவோமா, இவர்கள் நல்ல தண்ணியில தான் குளிப்பாகலாமா? நான் என்ன இழுச்ச வயனா?
எங்கப்பா தம்பி?
தண்ணி எடுத்துட்டு வரேங்கக்கா.
பொண்டாட்டி என்னப்பா பண்ணுது?
தூங்கிட்டு இருக்காங்கக்கா.
தூங்கிட்டு இருக்காளா? சரி சரி சரி, போப்பா போ. பாத்துக்க, பொண்டாட்டி தூங்குறாளா. பொண்டாட்டி தூங்க புருஷன் தண்ணி எடுக்க போறான். ஹம், நீ என்ன இருக்க, கட்டுன நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் பாக்குறேன், ஒரு நாள் குடிக்கிறதுக்கு சொம்புல இருந்து ஒரு தண்ணியை மாத்திட்டு வந்து கொடுத்திருப்ப.
ம், ம், ம்.
இந்த பையனோட காலை கழுவி மொட்டக்கு மொட்டக்குன்னு குடிச்சா கூட உனக்கெல்லாம் அறிவு வராது.
யாரு இப்போ வந்த பையனுக்காக நீ என்ன ரொம்ப டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்க, அது உனக்கு நல்லதுக்கு இல்ல. புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அதனால அவன் புள்ள பொண்டாட்டிய உள்ள வச்சு தாங்குறான். இன்னும் ஒரு பத்து வருஷம் பாரு, அப்புறம் தெரியும்.
கல்யாணம் ஆன புதுசுலயே இங்க ஒண்ணும் இல்ல, இப்பதான் வேலை போகுதா. இரு இரு, உனக்கு இருக்கு.
ஐயோ அப்பா, என்ன இடி இடிச்சிட்டு போறா ராட்சசி. ஓய் அண்ணே, என்ன வாங்கினே? ஒன்னதான். என்னங்கண்ணே? பாரு, நீ உன் பொண்டாட்டிய தாங்கு, இல்லை தாங்காம போ. இந்த நாங்கெல்லாம் இருக்கும்போது சும்மா பொண்டாட்டியை தாங்குற மாதிரி பொண்டாட்டியை உள்ள படுக்க வச்சுக்கிட்டு இந்த குடத்துல தண்ணி எடுக்கிறது, அப்புறம் இந்த வாசை கூட்டுறது, இந்த வாசை பெருக்கிறது, குப்பை அள்ளி கொட்டுறது, இந்த வேலையெல்லாம் நீ வேறங்கிட்ட போய் வச்சுக்கணும். என் பொண்டாட்டி இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வையி, அப்புறம் டண்டனக்காவாயிடும்.
நான் என்னங்கண்ணே பண்ணேன்?
நீ பண்றதைத்தாண்டா நாங்க சொல்றோம். ஆ? நீ பாட்டுக்கு போற போக்கில் எதையாவது ஒன்று பண்ணி விட்டு போயிடுற. எங்க வீட்டுல வெட்டு குத்தாயி போயிடுது. இது நல்லதுக்கு இல்லை.
நீ பொண்டாட்டிய தாங்கு, அதுவும் நாலு செவுத்துக்குள்ள பூட்டு போட்டுக்கிட்டு தாங்கு. இந்த வெளியே இந்த சீனை காட்டுறதெல்லாம் எங்ககிட்ட வச்சுக்கூடாது, சரியா? நீங்க எல்லாம் இப்படித்தாண்டா நடிப்பீங்க. நாலு பேர் முன்னாடி பொண்டாட்டியை தாங்குற மாதிரி நடிப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ள எல்லா விசம்ப வேலையும் பண்ணுவீங்க. ஆனா எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அவங்க வெளியில இருக்க தோற்றத்தை உண்மைன்னு நம்பி அதை நான் நாங்களும் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தப்பா வந்து எங்களுக்கு முடியுது, சரியா? இந்த புழுக்க வேலை பார்க்கறது, இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் சீனு விட்டு காட்டுறது, இதெல்லாம் இங்கே வச்சுக்க கூடாது. ஆ போ.
சரிங்க. அப்புறம் இந்த சமையல் செஞ்சு இந்த என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து குண்டான்ல கொடுக்கறது வைக்கிறதெல்லாம் வச்சுக்க கூடாது. அவ அதை தின்னுபுட்டு பாரு அந்த பையன் எப்படி செஞ்சிருக்கிறான், அந்த மாதிரி நீ என்னைக்கோ செஞ்சு கொடுத்துருக்கியான்னு திருப்பிக்கிட்டு என்கிட்டயே வாரான். சரியா? வில்லம்பு அங்கிட்டு இருக்கணும், என்கிட்ட வரக்கூடாது. முறிச்சு போடுவேன், சரியா? போ. ம் சரிங்கண்ணே. இவனுங்க வீட்டுக்கு வந்தோமா, வாடகைக்கு இருந்தோமா, வேலை வெட்டிய பார்த்தோமா, நாலு செவுத்துக்குள்ள எதையும் பண்ணமான்னு இருக்கிறது இல்ல. நம்ம வீட்டுல இருக்க குந்தாணி முன்னாடியே எல்லாத்தையும் பண்றானுங்க. அவனுங்க இதையே சாக்கா வச்சுக்கிட்டு அவன் அதை பண்றான், இவன் இதை பண்றான், நீ என்ன பண்றன்னு நமக்கிட்டயே கேக்குறான் இங்க. ஹம் இன்னொரு தடவை ஏதாவது பண்ணட்டும், அதுக்கப்புறம் நான் பொங்கிடுறேன் பொங்கி. யாரு அவனோட போட்டோவை புரோக்கர் கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் தோட்டத்திலேயே என்னென்ன வேலை என்னென்னு நானே பாத்துக்கிறேன். அவனை இன்னைக்கு வீட்லயே இருக்க சொல்லு.
வீட்டில் இருக்க சொல்றதா? ஏதாவது சொல்லுவாங்க.
யாரு நேத்து நடந்ததை மறந்துட்டியா? எப்பயும் இல்லாம நேத்து குடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்காண்டி. மறுபடியும் இன்னைக்கு அதே பழக்கம் தான் வரும். ஒரு தடவை தொட்டான் அப்புறம் மொத்தமா கெட்டான்ற மாதிரி ஆகி போயிடும். இத முளையில கிள்ளி வீசணும். அதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவனை யார் கூடயோ சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்திருக்கான். அந்த மாதிரி குடிகார சகவாசம் அவனுக்கு இருக்கக்கூடாதுன்னு தான் அவனை வீட்டோட இருக்க வையின்னு சொல்றேன். சொல்றதை மட்டும் கேளு. இந்த தேவையில்லாத நொணநாட்டிய வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, சரியா? அம்மா அப்பா என்னடா இது இப்படி தலை வலிக்குது? மா தலை ரொம்ப வலிக்குதுமா, ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வாமா. ஏன்பா டீ மட்டும் போதுமா, இல்ல சைடிஷா வேற எதுவும் ரெடி பண்ணவா? என்னம்மா என்ன பேசிட்டு இருக்காரு? நானே தலைவலி உயிர் போதுன்னு இருக்கேன். நைட்டு எப்படி வந்தன்றதை மறந்துட்டியோ? நான் என்ன பண்ணேன், நல்லா தானே வந்தேன். நல்லா வந்தியா? குடிச்சுக்கிட்டு வந்து வீட்டையே நான் அடிச்சு விட்ட. வாந்தி எடுத்து அசிங்கப்படுத்தி உங்க அம்மா அதை கூட்டி பெருக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டா. என்னடா பழக்கம் இது? விடுன்னு சொல்ல பேசிக்கலான்னு தான் அமைதியா இருந்தேன் ராத்திரி. நான் ஒன்னும் குடிக்கலையே. ஏமா ராத்திரி வீட்டுல வாந்தி எடுத்தவன் எவன்? எவன் ரோட்ல போறவனா? ஏதோ போனா போகுது, ஏதோ ஒரு புல்ல அப்படி பண்ணிவிட்டாலே சரி நம்ம மூளையில முடங்கி கிடப்போம். இனி நமக்கு அப்புறம் நம்ம பையன் இருக்கானா அவன் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டோம்ட்டு நான் விட்டா நீ எனக்கே எமகாதகனா மாறுவ போல இருக்கு. இனி நீ எந்த வேலையும் பார்க்க தேவையில்லை, நீ வீட்டோட இருந்தா போதும், மொத்தமும் நானே பாத்துக்கிறேன்.
ஆ என்னம்மா அவர் இப்படி பேசுறாரு? அம்மா எப்படிடா பேசுவா, எப்படி பேசுவா? உன் லட்சணம் தெரிஞ்சுதான் அவ வாய் மூடிக்கிட்டு இருக்கா. இல்லைன்னா என்கிட்டயில ஏறிட்டு வருவா, என் பையன் அப்படி என் பையன் இப்படின்னு. வண்டவாளம் தான் தண்டவாளத்துல ஏறிடுச்சு. குடிச்சுட்டு வந்துட்டு என்ன பேசுற? மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துருச்சு. உனக்கு எதுவுமே செய்யல செய்யல செய்யலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உனக்கு செய்யாம இவ்வளவு சொத்தை எழுதி வச்சிருக்கனா? உன் தங்கச்சிக்கு அப்படி என்னத்த செஞ்சுட்டேன்? அவ என்ன இங்க இருந்து போகும்போது சொத்து சொத்தை அள்ளி கட்டிக்கிட்டு போனாலா, இல்ல நகை நட்டு எடுத்துக்கிட்டு போனாலா? இங்க இருந்து ஒரு குண்டு மணி கூட அவ எடுத்துட்டு போகல, ஏதோ நாலஞ்சு துணியை மட்டும் தான் எடுத்துட்டு போயிருக்கா. அதுக்கே அந்த ஆட்டம் கட்டுற. அவளை பெத்தவன் நான்டா, நான் சொல்லணும். கூட பிறந்தவன என்ன பண்ணிருக்க? என் காசுல தானே எல்லாத்தையுமே அவளுக்கு பண்ணுன. என்னமோ நீயே சம்பாரிச்சு பண்ண மாதிரி பேசிக்கிட்டு ஆடிக்கிட்டு கிடக்குற. ஒழுங்க மரியாதையே இருந்துக்க. ஏதோ மத்த அப்ப மாதிரி நான் பொறுமையாலாம் போக மாட்டேன், அடிச்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன். சொத்தை ஓம்பர்ல எழுத தெரிஞ்ச எனக்கு ஆசிரமத்துக்கு எழுதி வைக்க தெரியாதா என்ன? இங்க பாரு, இவன் வீட்டை விட்டு வெளியே போக கூடாது. ரூம்ல போட்டு பூட்டு. தாகத்துக்குன்னு தண்ணிக்கோ இல்ல சாப்பாட்டுக்கோ கேட்டா மட்டும் கதவை திறந்து விடு. அதுவும் ஜன்னல் வெளியில கொடுத்தா கூட போதும். இவன் வெளியே எங்கேயும் போக கூடாது சொல்லிட்டேன். விட்டா எனக்கு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, தொலைச்சு கட்டி போடுவேன். உங்களை மாதிரி ஆயிரம் பேரை பார்த்துட்டு வந்துட்டு தான் இங்க ஓனரா நான் நின்னுகிட்டு இருக்கேன். நான் ஒன்னும் சும்மா அந்த இடத்துக்கு வந்துடல. இவ்வளவு வருஷம் தொழில் பண்ணி இவ்வளவு தூரம் வந்திருக்கேனா எதுவுமே தெரியாம ஒண்ணு வரல, புரியுதா? நான் படிக்கலனாலும் அத்தனை விஷயத்தையும் என் அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன். எந்த நேரத்துல எவன் கழட்டி விடுவான், எந்த நேரத்துல எவன் காலை காலை வாரி விடுவான், எந்த நேரத்துல எவன் குழி பறிப்பான்னு மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு நீ ஒண்ணும் புதுசா பாடம் எடுக்க தேவையில்லை. ஏதோ வயசுல சின்ன பையன் ஏதோ தெரியாம பேசுறான்னு தான் பொறுத்துக்கிட்டு போனேன். அப்படிலாம் இருப்பேன்னு நீ ரொம்ப நினைச்சு காண கனவு காணாத, சரியா? ம் ம் ஏம்மா என்னம்மா இவர் இப்படி பேசிட்டு போறாரு?
போடா, எனக்கே உன்னை நினைச்சு அசிங்கமா இருக்கு. நேத்தெல்லாம் என்னென்ன வேலை பார்த்து விட்ட தெரியுமா? அந்த மனுஷனை மனசு நோகிற அளவுக்கு பேசிவிட்ட. போதாத குறைக்கு வீடெல்லாம் வாந்தி எடுத்து அதெல்லாம் கூட்டி அள்ளுறதுக்குள்ள கொமட்டிக்கிட்டு வந்துருச்சு. என் வாழ்நாள இப்படி ஒரு இதை நான் பார்த்ததே இல்லை. இன்னத்துக்கு உன்னை ராத்திரி குளிக்க வச்சு துணியை மாத்துறதுக்குள்ள எனக்கு உங்க அப்பாவுக்கு அம்பிட்டு தான் போச்சு. வெளியில தெரிஞ்சா வெக்க கேடு. உங்க அப்பா இத்தனை வருஷம் சம்பாரிச்ச பேரை ஒரே நாள்ல குழி தோண்டி புதைச்சிருவ போல இருக்கு.
என்னம்மா நீ ஏன் இப்படி பேசுற?
உங்களையெல்லாம் பிள்ளைங்கன்னு பெத்துக்கிட்டே இல்ல, என் புத்தியை நான் தான் செவுத்துலயே முட்டிக்கணும். ஒண்ணுதான் தருதலையா போச்சு, அது அப்படியே போய் தொலைதுன்னு விட்டுட்டேன். நீயாவது பொறுப்பா இருந்து எங்களுக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை பாத்துக்குவ, உங்க அப்பனுக்கு ஒரு நல்ல பேர் சேர்த்து கொடுப்பேன்னு நினைச்சேன். நேத்து நீ பண்ணிட்டு வந்த கோலத்தை கண்டு மனசே வெறுத்து போயிட்டேன்டா. ஏதோ நம்ம வேலைக்கார பையங்க யாரும் இல்ல, யாராவது பாத்துருந்தா மறுபடியும் உன்னை மதிப்பாங்களா? இல்ல ஊர் முழுக்க தெரிஞ்சாதான் உங்க அப்பா வெளியே தலை காட்ட முடியுமா? பிள்ளைங்களை பெத்துக்கிறது எதுக்குடா? எதுக்கு நீங்க வயசான காலத்துல இந்த அளவுக்கெல்லாம் பண்ணுவீங்க, குடிச்சு விட்டு ஆடுவீங்க, இதெல்லாம் பார்த்து நாங்க சந்தோஷமா போய் சேரத்துக்கா? உங்களெல்லாம் நல்லா வச்சுக்கணும்னு உங்க அப்பனும் நானும் போராடின போராட்டத்துக்கு நல்லா கூலி கொடுக்குறீங்கடா எல்லாரும். பிள்ளைங்கன்ற ஆசையே எனக்கு போச்சு. இப்ப தோணுதுடா, வரடியா இருந்திருந்தா கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை போல இருக்கு. பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு உங்களுக்கு ஏன்னு நினைச்சு நினைச்சு நாங்க ஓஞ்சதுதான் மிச்சம்.
ஏம்மா எங்கம்மா இந்த உமா போனா? வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன்.
நான் தாண்டிமா அந்த பிள்ளைய தேடிக்கிட்டு இருக்கேன், ஆளையே காணோம். எங்கிட்ட போய் தொலைஞ்சானே தெரிய மாட்டேங்குதே.
தம்பி எங்க?
இந்த மொட்டை மாடியில எதுவும் நிக்காளான்னு போய் பார்த்துட்டு வர போயிருக்கா.
வெளியே போய் பார்த்துட்டு வரேன். நீங்க வெளியே இருக்காளா இல்லையா? இங்க இருந்து காடா வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன், எங்கேயும் இல்ல.
இங்கேயும் இல்ல, எங்கேயும் இல்ல, எங்க போய் தொலைஞ்சிருக்கா? என்னடா உன் பொண்டாட்டி எங்கதான் போனா புள்ளைய விட்டுப்புட்டு?
இல்லம்மா வீட்டில் தாம்மா இருந்தா.
ராத்திரியில வீட்ல தானே இருந்தா இல்ல வேற எங்கேயும் போனாளா?
இல்லை, நான் தூங்கிட்டேன் போய். ஏண்டா கட்டின பொண்டாட்டி பக்கத்துல தூங்குறாளா என்னன்னு கூடவா தெரியாத அளவுக்கு நீ இருந்த? அது இல்லை, நீ ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை. சண்டையா? சண்டை அளவுக்கு என்னடா நடந்துச்சு?
வேற என்னவா இருக்கும்? உனக்கு காசு கொடுன்னு கேட்டேன், காசு கொடுக்க கூடாதுன்னு அவ சொல்லியிருப்பா, அதானே?
மா அதெல்லாம் இல்லைம்மா.
நடிக்காத, அதான் உன் மூஞ்சில எழுதி ஒட்டி இருக்கேன். கூட பிறந்த அக்கா தங்கச்சி கொடுக்கறதுக்கு என்னமோ இவ அடிச்சுக்கிட்டு சாவறா. இவங்க அப்பா வீட்டு சொத்திய கேட்டேன், இல்ல அவங்க அப்பையனோட இதுல போயிட்டு இதை வாங்கிட்டு அதை வாங்கிட்டு வந்து அனுப்பி விட்டேனா? உன்கிட்ட தானே கேட்க முடியும். உங்க அப்பா இருந்தாருன்னா உங்க அப்பா செஞ்சிருப்பாரு. உங்க அப்பா இல்லாத இடத்துல இருந்து நீ தானே பண்ணணும் உங்க அக்காவுக்கு. வேற யார் பண்ணுவா?
அது இல்லைம்மா. இதுக்கு தாண்டா சொன்னேன், எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். அந்த ஆள் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கே போகட்டும், நான் ஏதாவது ஒன்று பார்த்துக்கிறேன். நீங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிற, விடு, நாங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறோம். இல்லைக்கா, எப்படியும் புரட்டி கொடுத்தா ஒரு இருபது மாசத்துல அந்த காசை அடைச்சிடலாம்லக்கா. நான் தான் அப்படி ஒரு இது பண்ணேன். ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் சும்மா கொடுப்பாங்களா? எல்லாம் இந்த ஆளை சொல்லணும். ம் ம்
மாப்பிள்ளை எதுக்குடி திட்டிக்கிட்டு இருக்க நீ இப்ப?
ஏம்மா அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்கல்லம்மா. வீட்டுக்கு வந்த மருமவ வந்து வீட்டை விட்டு போயிட்டா, அதுவும் நாங்கள் வந்தோடனே வீட்டை விட்டு போனான்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க ஊர்க்காரவங்களாம்? வீட்டுக்கு வந்தா மகக்காரி மவ வந்தோடனே மருமவளை அடிச்சு துரத்திட்டாங்கன்னு பேச மாட்டாங்க.
ஆமா ஆமா, பேசுறவன் தான் வீட்டுல வந்து சோறு போடுறான் பாரு.
பேச முடியாது. அவளுக்கு ஃபோன் பண்ணியா இல்லையா? ஃபோன் பண்ணேங்க்கா, ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. அப்புறமேட்டுக்கு பார்த்தா வீட்டில் தான் கிடக்கு. என்னடா இது, போறவ ஒரு ஃபோனையாவது எடுத்துட்டு போகணும், எதையும் எடுத்துட்டு போகாம போயிருக்காளே. இல்லைக்கா, எப்படியா இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவா. எங்கிட்டாவது கோயில் குளம்னு போயிருப்பா, வருவா வருவா.
ஏ தம்பியே, எதா இருந்தாலும் மூளையிலே கிள்ளி வீசணும்டா. கூட பிறந்த அக்காவுக்கு ஒண்ணு செய்யறனுனே வீட்டை விட்டு போறானா அவ எவ்வளவு பெரிய கொழுப்பு பிடிச்சவளா இருப்பா, ஏத்தம் பிடிச்சவளா இருப்பா. நீ அவளை போயெல்லாம் தேடாத, வரும்போது வரட்டும். வயிறு காஞ்ச தன்னை போல வீடு வந்து சேருவா.
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க?
உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இரு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அதுக்குன்னு வீட்டுக்கு வந்த பிள்ளைய நீ இப்படி பேசுவியா?
ஆமா ஆமா, அவன் செய்யற செய்முறை தவறி போகுது பாரு. உனக்கு செய்யறதுனால அடிச்சுக்கிட்டு தானே கிடக்குறான். இன்னத்துக்கு நீ வாரேன்னு சொன்னதுதான் மவராசி முகத்துல ஈ ஆடல, கடுகு வெடிக்கல.
இங்க பாடா தம்பி, எங்களுக்கு காசும் வேணாம் ஒன்றும் வேணாம். நீயும் அவளும் சந்தோஷமா இருந்தா போதும், சரியா? நாங்கள் வீடு வாசல் இல்லாமலாம் வந்து இங்கே உட்காரல, அவருக்கு எல்லாம் இருக்கு. இருந்தாலும் அவங்க வீட்டில் எனக்கு குழந்தை இல்லைன்றதுக்காக என்னை வெட்டி விடுன்றாங்க. அவங்க மாமன் அந்த ஒரே காரணத்துக்காக தான், என் மேலே இருக்க பாசத்துக்காக தான் அவங்கள தொ வெட்டி விட்டுட்டு எனக்காக இங்கே வந்து உட்காந்துருக்காரு.
நம்ம புள்ள மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்க மாப்பிள்ளைக்கு செய்யறதுல நம்ம என்னடா குறைஞ்சாடா போயிட போறோம்? நாளை பின்ன அவர் என்ன குடுக்காம என்ன சுருட்டிக்கிட்டா போக போறாரு? இப்பயே அவங்க வேணான்னு தூக்கி வீசிட்டு வர மாப்பிள்ளை நாளை பின்ன உனக்கு ஒரு கஷ்டம்னா அவர் செய்ய மாட்டாரா, வைக்க மாட்டாரா? நாளைக்கே உனக்கு ஒரு கஷ்டம் ஒரு இதுன்னா உங்க மாமன் தான் வந்து உதவுவாரு, அவங்க அண்ணன் உதவானா?
குடிகார பையன் குடிச்சு விட்டு எங்கிட்டாவது விழுந்து கிடப்பான். அவனை ராத்திரி பொறுக்கிட்டு போறதுக்கே ஒரு குடும்பமே தேடிக்கிட்டு கிடக்கும். பத்து ரூபாய்க்கு துப்பு இல்லாதவன். இதுவே நாளைக்கே புள்ள குத்த வச்சு உக்காந்துட்டா நாளைக்கே வந்துட்டு சீர் சனத்தி செய்யணும்னா உங்க மாமன் செய்வாரு, அவன் செய்வானா? இந்த இன்னமும் பெத்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ண முடியல. பத்து ரூபா காசு இருந்தா செலவு பண்ண மாட்டாங்களா? குடுக்கற காசெல்லாம் குடிச்சு அழிச்சு போடுறான், புள்ள காசெல்லாம் வாழ்றாங்க. அப்படியாப்பட்டவன் எல்லாம் செய்யற மாதிரி இவ இது பண்ணிக்கிட்டு தெரியறா. இவ மட்டும் அவங்க அண்ணன் வீட்டுல இருந்து அதை எடுத்துட்டு வந்தேன் இதை எடுத்துட்டு வந்தேன், எங்க அண்ணன் வீட்டுல இது கொடுத்தாங்க அது கொடுத்தாங்கன்னு பெருமை பீத்திக்கிட்டு வரா. அந்த மாதிரி தானடா அவளும் நினைப்பா, நம்ம தம்பி இதை கொடுத்துருக்கான் அதை கொடுத்துருக்கான்னு. இவளுக்கு ஒரு நியாயம், என் பிள்ளைக்கு ஒரு நியாயமா?
ஐயோ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு மண்டை வலியாக இருக்குது. இங்கே பாருடா தம்பி, நாங்கள் இருக்கிறது அவளுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சொல்ல சொல்லு, நாங்கள் வேறு வீடு பார்த்து போய்க்கிறோம்.
அதே வீடு பார்த்து போறியா? அடியே, இது என்ன அவ கட்டி வச்ச வீடா? உங்க அப்பன் கட்டி வச்ச வீடுடி. அவ கட்டி வச்ச வீடு மாதிரி வீட்டை விட்டு போறேன்ற. உனக்கு இந்த வீட்டுல சரிக்கு பாதி உரிமை இருக்குது.
அம்மா அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கல்லம்மா.
அவெல்லாம் ஒரு ஆளு சண்டை போடுறாளாம். போனாலும் எங்கிட்டு போவா? அவங்க நொன்ன வீட்டுக்கு போவா, அங்க உட்காந்துட்டு ரெண்டு நாள் ஒப்பாரி வைப்பா. அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே தானே வருவா. வராம அங்கேயே இருக்க போறா? வருவா வருவா, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். டேய், அவருக்கு ரெடி பண்ணி கொடு. அவ வந்தோனையும் அப்புறம் சொல்லிக்கலாம்.
ஐயோ நான் என்ன பண்ணுறேன்னே எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆனால் ஒன்று மட்டும் புரியுது, அடுத்த ஜென்மத்தில் ஆம்பளையா மட்டும் பிறக்கக்கூடாது. சே ஆமாம்மா, அவனே ஏற்கனவே நொந்து போயிருக்கான், பொண்டாட்டி காலையிலேருந்து காணலன்னு. இதில் நீ வேற ஏமா அப்படி வெந்த புண்ணில் வேலை பார்க்கிற?
உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. வாடி தாங்க பிள்ளை, உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு தரேன்.
எல்லாம் ஒன்றை சொல்லணுங்க, பாரு இப்போ எங்கே வந்து நிற்கிதுன்னு. ஏண்டி நம்ம நல்லா இருந்தோம்னா நம்ம நல்லா வச்சுப்போம், ஐம்பதாயிரம் சம்பளம் வருது அப்படின்னு பார்த்தேன். விரலுக்கு ஏற்ற வீக்கம் தான் இருக்கணும். நம்மளோட வரவு என்னன்னு உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம கழுதையை ஓட்டலாம், ஏரோப்ளேனை ஓட்டணும்னு நினைக்கக்கூடாது.
அந்த அளவுக்கு ஆகி போச்சா?
அடா ஆமா அமுதா, அந்த அண்ணன் வேற என்ன பார்த்து இனிமே நீ இந்த மாதிரி பண்ணுன அவ்வளோதான் அப்படி இப்படின்னு மிரட்டுறாரு. அந்த அக்கா வேற நீ இப்படி பண்ற இதை பண்ற, அந்த ஆளு ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நான் பாட்டுக்கு விட்டா ஓட்டணும் ஓடி வந்துட்டேன். எத்தனை நாளாக ஆயிடுச்சு தெரியுமா அமுதா, உன்னை எப்படி சிரிக்க வச்சு பார்த்து. வந்ததுலேருந்து நீ ஒரு வார்த்தை கூட இப்படி சிரிக்கல தெரியுமா?
என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குல்ல.
<laughs> இன்னைக்கு உனக்கு ஏதாவது போய் எடுத்துட்டு வருவோமா?
வண்டி இல்லை, நடந்தே போகணும்ல எல்லாத்துக்கும், கால்லாம் வலிக்கும்.
அதான் அந்த அண்ணன் இருக்கார்ல, அவர்கிட்ட வண்டி கேட்டால் தருவார். அந்த அண்ணன்கிட்ட வண்டி வாங்கிட்டு போவோம்.
ஐயோ வேணாம் சாமி, நேற்றே அவங்க வீட்டில் எல்லாம் குடிச்சிட்டு அந்த மாதிரி ரகலை பண்ணிகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி சங்கட்டமாக இருந்துச்சு. இதில் வேற அவங்க வீட்டுக்கே வா, வேணாம் வேணாம்.
பின்ன என்னமா பண்ணுறது, உனக்கும் கால் வலிக்கும் நடந்து போகிறது வர்றது, அதனால தான் சொன்னேன்.
அதுக்குன்னு இல்லை, அவங்க வீட்டில் போய் கேட்கறதுக்கு எனக்கு சங்கட்டமாக இருக்குது. அந்த அக்கா வேற அவரை திட்டிக்கிட்டே இருக்காங்களா, அதெல்லாம் பார்க்கவே எனக்கே ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது. ஐயோ நம்ம அவங்களுக்கு பாரமாக இருக்கோமோ என்னவோன்னு.
அந்த அண்ணே அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கல இல்லம்மா.
இல்லைடா, அவர் அப்படி நினைக்கிறாருன்னு நான் சொல்லலை. அந்த அக்காலாம் காலையில் போய் அவ்வளோ வெயில், அந்த வேகாத வெயிலில் தலைக்கு ஒரு துணி கூட கட்டலை, அவங்க பாட்டுக்கு அந்த கீரை ஆயிராங்க. எம்மாடி அம்மா, எனக்கெல்லாம் கொஞ்ச நேரம் கீழே குனிஞ்சு ஒரு பொருள் எடுக்கிறதுனால இடுப்பு அந்த வலி வலிக்கும். அவங்களாம் எப்படி தான் குனிஞ்சுக்கிட்டே அவ்வளோ வேலையும் பார்த்தாங்கன்னு தெரியல.
அப்புறம் என்ன பண்ணுறது, சம்பாதிக்கணும்னா எல்லாத்தையும் பண்ணி தான் ஆகணும். நானே எவ்வளோ வேலை செய்வேன்.
ஆ எப்படி தான் இவ்வளோ வேலை செய்கிறாங்களோ அம்மா, என்னால் யோசிக்க கூட முடியல.
அமுதா, நீ ஏசிலே வளர்ந்த பொண்ணு. அங்கே வந்து உனக்கு கஷ்டம் நஷ்டம்னா என்னன்னு கூட தெரியாமல் அவங்க வளர்த்துட்டாங்க. ஆனால் அதுக்கும் கீழே இருக்கவங்களுக்குலாம் அப்படி இல்லைல்ல. அவங்களுக்கெல்லாம் ஒரு ரூபா சோறு கிடைக்கிறதே ஒரு நாளும் பெரிய விஷயம்தான். அதுவும் இல்லாமல் என்னையெல்லாம் எடுத்துக்க, சின்ன வயசுல எல்லாம் நான் படாத கஷ்டம் கிடையாது. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அம்புட்டு கஷ்டப்பட்டேன். எனக்கெல்லாம் கொடுத்து உதவ கூட யாருமே இல்லை. ஏதோ உங்கள் வீட்டுக்கு மாடு மேய்க்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மூணு வேளை சாப்பாடே ஒழுங்காக கிடைச்சது தெரியுமா? அது வரைக்கும் சாப்பாடே கிடைக்காது. இதுலேயும் உங்கள் அம்மா எங்களுக்கு பழையதை தான் போடுவாங்க. அன்னைக்கு ஆக்குனதெல்லாம் போட மாட்டாங்க. இன்னைக்கு ஆக்குனாங்கன்னா இதனோட பழசத்தான் நாளைக்கு போடுவாங்க.
ச்சே, இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் ரொம்ப நரக வேதனை இல்லை.
<laughs> ஆனால் இதில் இருக்க சந்தோஷம் வேற எதுலேயுமே இல்லை தெரியுமா? அந்த கூழோ கஞ்சோ ஒரு புடி கிடைச்சாலும் அதை பகிர்ந்து சாப்பிடுவோம். ஆனால் அங்கே அப்படி இல்லை இல்லை, அவங்கவுங்க நேர நேரத்துக்கு போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. இங்கே அப்படி இல்லை, எல்லாரும் ஒன்றா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு சிரித்து பேசி உனக்கு என்ன நினச்சி உனக்கு என்ன நினச்சின்னு கேட்டு அந்த மாதிரி அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ம் ம். அது வேணா உண்மைதான். அதில் வேணா அந்த பத்திரகாளி அக்கா வீட்டை நான் பெருமையாக சொல்லுவேன். எல்லாரும் அவ்வளோ சிரித்து கலகலப்பாக இருப்பாங்க. இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும், ஆனால் அதை அவ்வளோ சிம்பிளாக நினச்சிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. ஆனால் குழுவுக்கு வெறும் மூணாயிரம் ரூபாய் பணம் இல்லை, அதுக்கு போய் அங்கே கடன் வாங்க இங்கே கடன் வாங்க அப்படி இப்படின்னு பண்ணுறாங்க. அதான் எனக்கே இதாக இருக்குது, ஒரு மூணாயிரம் ரூபாய் கூடவா இருக்காம இருக்கும் ஒருத்தங்களுக்குன்னு.
முதா, நீ சின்ன வயசுலேருந்தே பணத்திலே வளர்ந்த புள்ளமா, அதனால உனக்கு மூணாயிரம் ரூபான்றது பெரிய விஷயம் கிடையாது, ஒரு நிமிஷத்து செலவு. ஆனால் எங்களை மாதிரி மிடில் கிளாஸ்க்கு மூணாயிரம் ரூபான்றது எவ்வளோ பெரிய ஒரு இது தெரியுமா? அதுவும் ஒவ்வொருத்தருக்கெல்லாம் அது மூணு வாரத்து கூலி, ஒரு சிலருக்கு அது ஒரு மாசத்து கூலியாக கூட இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும்போது மூணாயிரத்தை நீ சாதாரணமாக சொல்கிற.
அப்போ இவங்க சம்பாரிச்சு என்னதான் பண்ணுவாங்க?
அதுக்குன்னு சம்பாதிக்கிற காசெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க? வந்த வர வரவுக்கு ஏற்ற செலவுன்ற கதையா எல்லாம் அப்பைக்கப்ப செலவுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்ஹும்.
ஐயோ, இந்த உமாவை வேற காணோம். ஐயோ, எங்கே போனா என்ன ஆனான்னு தெரியல. அவங்க அண்ணங்காரனுக்கு பதில் சொல்ல முடியாது. ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டானா? நான் வேற அவளை அடித்தேன் வச்சேன்னு வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லலை. சும்மா சாதா சண்டைன்னு மட்டும்தான் சொன்னேன். அதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. இதில் நான் அடித்ததுனால தான் அவள் வீட்டை விட்டு போனான்னு தெரிஞ்சுது. அவ்வளோதான், என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க அவங்க அண்ணங்காரன். என்ன பண்ணுறதுனே தெரியலையே. இந்த ராட்சசி வேணும்னே கோத்து விட்டு போயிட்டாளே. ஐயோ ஆண்டவனே. ஐயோ, அவங்க அண்ணங்காரனுக்கு மட்டும் இவன் தங்கச்சியை நான் அடித்து துரத்தின விஷயம் தெரிஞ்சுது, அவ்வளோதான். ஜல்லிக்கரண்டியில் ஜல்லி சரிக்கிற மாதிரி என்னை சல்லி சல்லியாக நொறுக்கி போடுவான். பேசாட்டுக்கு அவங்க அண்ணன் வீட்டுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோமா? ஒருவேளை அங்கே இருந்தால் பிரச்சனை இல்லை, ஒருவேளை இல்லைன்னா ஐயோ, ஒருவேளை அவ அங்கே இருந்தாலும் பிரச்சனை தானே. அண்ணே நான் அடிச்சு விட்டான்னு சொன்னான்னா அதுக்கும் சேர்த்து வச்சல சாத்து சாத்துன்னு சாத்துவான். ஐயோ ஆண்டவனே, எப்படி வந்து சிக்கி விட்ருக்க பாரு. ஐயோ, அடுத்த ஜென்மன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அண்ணன் தம்பி இருக்க வீட்டிலலாம் பொண்ணே எடுக்கக்கூடாது சாமி. ஐயோ, எந்த நேரத்தில் எவன் எங்கிட்ட இருந்து பாய்வானே தெரியாதே. ஏ உமா, நீ வேணும்னே என்னை பழி வாங்கணும்னு தாண்டி எங்கேயோ போய் உக்காந்துருக்க. ஒழுங்கா தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்துடுடி. உங்கள் அண்ணங்காரனுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாதுடி. உங்கள் அண்ணனை கூட சமாளிச்சிடலாம், ஆனால் உங்கள் அண்ணி இருக்குதே அம்மா, புருஷனையே அந்த மிதி மிதிக்கும். நான் தான் ஏமாத்திரம் காற்றுல ஊதுனாலே பறந்துடுவேன். ஐயையோ, குடும்பமே ஒன்று சேர்ந்தா என்னை கட்டிடுவானுங்களே தூக்கி. ஏ உமா வந்துடுடி.